மக்களும் வேற வழி இல்லாம அதுக்கு அடிபணிஞ்சு போறாங்க. கொஞ்ச நாள் போகும்போது அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள், தேவர்கள் எல்லாருமே பெருமாள் கிட்ட போய் முறையிடுறாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும் நம்ம அப்படின்ட்டு. அப்ப வந்து பெருமாள் சொல்றாரு, இந்த இரண்யனுக்கு வந்து பிறக்க போற மகன் வந்து என்னோட தீவிர பக்தனா இருப்பான், அவன் மூலம்தான் அவனோட மரணம் வந்து சம்பவிக்கும், நீங்க போயிட்டு வாங்கன்னு ஆறுதல் சொல்லி அனுப்புறாரு. அப்ப பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல இரண்ய கசிபுக்கு பிரகலாதன் வந்து பிறக்கிறாரு. அவர் குழந்தை பருவத்திலிருந்தே பாத்தீங்கன்னா நம்ம திருமாலோட தீவிரமான பக்தனா இருக்காரு. உரிய வயது வந்த உடனே கல்வி கற்க குருகுலத்துக்கு அனுப்புறாங்க. குருகுலம் போனதுமே நம்மளோட அந்த கல்வியை துவங்கறதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டணும் இல்லையா? அப்ப வந்து இறைவனை வேண்டிக்கோன்னு சொல்லும் போது பிரகலாதன் என்ன பண்றாருன்னா ஓம் நமோ நாராயணாய நமன்னு சொல்றாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய குருக்கள் எல்லாருமே ஓம் இரண்யாய நமன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா நம்ம பிரகலாதன் ஓம் நமோ நாராயணாய நமன்னு மட்டுமே சொல்றாரு.